Trichy மாவட்டம் மணப்பாறை வையம்பட்டி அடுத்த ஆவாரம்பட்டியை சேர்ந்தவர் ஜான்சி. இவர் அங்குள்ள நடுநிலை பள்ளி ஒன்றில் ஆசிரியையாக வேலை பார்த்துட்டு வராங்க. அவரின் கணவர் வெளியூர் பள்ளி ஒன்றில் ஆசிரியரா வேலை பார்த்துட்டு வராரு. இவர்களது வீடு சற்று ஒதுக்குப்புறமா இருந்திருக்கு. மேலும் அந்த வீட்டின் பாத்ரூம் ஜன்னலின் வென்டிலேஷன் வெளிப்புறமாக உள்ளது போல் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்பு அந்த ஆசிரியை குளித்து கொண்டிருக்கும் போது வென்டிலேஷன் ஜன்னல் கண்ணாடியில் ஒரு கை தெரிந்திருக்கு ஒரு கை தெரிஞ்சிருக்கு. இதை பார்த்து ஆசிரியை சத்தமிட்டதால் அந்த நபர் தப்பிச்சு ஓடிருக்காரு. இதையடுத்து அந்த ஆசிரியை அங்கங்களை வர்ணித்தும் உடலில் எந்தெந்த இடத்தில் மச்சம் உள்ளது என்று குறிப்பிட்டும் இது தொடர்பாக யாரிடமாவது புகார் தெரிவித்தால் குளிக்கும் போது எடுக்கப்பட்ட வீடியோவை முகநூல் மற்றும் வாட்ஸ்அப்பில் வெளியிட்டு விடுவோம் என்று எச்சரித்தும் துண்டு சீட்டு ஒன்றை ஆசிரியையின் வீட்டுக்குள் மர்ம நபர்கள் வீசிட்டு போயிருக்காங்க. இதனால் மிரண்டு போன ஆசிரியையும் அவரது கணவரும் வையம்பட்டி காவல்துறையில் புகார் கொடுத்திருக்காங்க. காவல்துறையினர் அந்த மிரட்டல் கடிதத்தையும் சந்தேகத்துக்கு இடமான பக்கத்து வீட்டு மாணவனின் நோட்டில் உள்ள கையெழுத்தையும் ஒப்பிட்டு பார்த்திருக்காங்க. அந்த கையெழுத்து இரண்டும் ஒரே மாதிரி இருந்திருக்கு. இதையடுத்து அந்த மாணவனிடம் நடத்திய விசாரணையில் தன்னுடன் படிக்கின்ற மேலும் இரண்டு மாணவர்களுடன் சேர்ந்து கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஆசிரியை குளிப்பதை திருட்டுத்தனமாக பார்த்து ரசித்ததாகவும் ஒரு கட்டத்தில் செல்போன் கேமரா மூலம் படம் பிடித்து வந்ததாகவும் தெரிவிச்சிருக்காரு. இதையடுத்து அந்த மூன்று மாணவர்களையும் கைது செய்த காவல்துறையினர் அந்த மாணவர்களிடமிருந்து செல்போன்களையும் ஆசிரியையின் வீடியோ காட்சிகள் அடங்கிய மெமரி கார்டையும் பறிமுதல் செஞ்சிருக்காங்க.